மருந்து கம்பெனிகளை அழைத்து, விவசாயிகளை அழைத்து, தோட்டத்துறையை அழைத்து விவசாய கல்லூரி அமைத்திடு. யாத்தம் பகுதியிலே மா மர கூழ் தொழிற்சாலை விவசாயிகள் ஒத்துழைப்போடு கூட்டுறவு துறைமுகம் துவங்க துவங்குவதற்கு நடவடிக்கை வழங்க வேண்டும். வழங்க வட்டாரம் தோறும் தோட்டக்கலை பத்து ஏக்கர் நடத்திடு. பாதுகாத்திடு, பாதுகாத்திடு, மா விவசாயிகளை பாதுகாத்திடு. தொடங்க வேண்டும், தொடங்க வேண்டும். கோரிக்கைகள் வலியுறுத்தி போராட்டம் வெல்லட்டும். வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். ஐம்பதாயிரம் வழங்க வேண்டும், ஐம்பதாயிரம் வழங்க வேண்டும். ஆந்திரா மாநிலம் போல முத்தரப்பு பேச்சுவார்த்தை. ஏன் வன விலங்கு தொல்லையிலிருந்து மா விவசாயத்தை பாதுகாத்து விலை வீழ்ச்சியால் பூக்கள் கருகி போன மா விவசாயிகளுக்கு ஐம்பதாயிரம் நஷ்ட ஈடு வழங்கிடு.
என்ன சொல்லுதுன்னா, அக்ரிகல்ச்சர் ஆய்வே என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், பனிரெண்டாயிரம் ரூபாய் ஒரு டன் அது கொடுத்தா அவருக்கு லாபமும் இல்லை நஷ்டமும் இல்லை, அவ்வளோதான். ஆகவே பன்னெண்டு பன்னிரெண்டாயிரம் ரூபாய் வந்து ஒரு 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 டன் மாம்பழத்திற்கு பன்னிரெண்டாயிரம் ரூபாய் விலையை அரசு தீர்மானிக்க வேண்டும். நாலாயிரம் ரூபாய் இது வந்து ஊக்கத்தொகையாக அரசே கொடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைத்து பாதிக்கப்படக்கூடிய விவசாயிகளுடைய வாழ்வில் ஒளி மலர வேண்டும் அப்படின்னு சொன்னால் உடனடியாக அரசு இந்த வேலையை செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைத்து இன்றைக்கு தமிழ்நாட்டில் எட்டு மாவட்டங்களில் மா விவசாயிகள் அவர்கள் கோரிக்கையை முன்வைத்து போராடுகிறார்கள். இந்த கோரிக்கை நிறைவேறும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் மா பி துளசி நாராயணன் மாநில செயலாளர். ஜூஸ் ஃபேக்டரி இந்த மாவட்டம் மட்டும் இல்லைங்க, திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஆரம்பிக்கணும், வேலூர் மாவட்டத்தில் ஆரம்பிக்கணும், தருமபுரியில் ஆரம்பிக்கணும், கிருஷ்ணகிரியில் ஆரம்பிக்கணும், தேனியில் ஆரம்பிக்கணும், மதுரையில் ஆரம்பிக்கணும். எல்லா மாவட்டங்களிலேயும் இந்த மா விவசாயத்தை கூடுதலாக எங்கெல்லாம் பயிரிட பயிரிடப்படுகிறதோ அங்கெல்லாம் மாவட்டத்திற்கு ஒரு தொழிற்சாலை வந்து அம கூட்டுறவு இதில் அந்த செட்டப்பில் வந்து நீங்கள் ஆரம்பிக்கணும். அந்த கோரிக்கை தான் நம்ம வைக்கிறோம். இதில் விவசாயிகளையும் பங்குதாரர்களாக சேர்த்துக் கொள்ளுங்கள். இப்போ கூட்டுறவு சர்க்கரை ஆலையை எப்படி நடத்துகிறீங்களோ அதே மாதிரி கூட்டுறவு மா கூழ் உற்பத்தி செய்யக்கூடிய ஆலைகளை உருவாக்க வேண்டும் அப்படின்ற கோரிக்கையை தான் தமிழக அரசிற்கு நாங்கள் வைக்கிறோம்.
மா விவசாயிகள் கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர் கோபால ராஜேந்திரன், தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தினுடைய வேலூர் மாவட்ட துணைத் தலைவர். நேற்றைக்கு நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு நாங்கள் அனுமதி கேட்டு ஒரு கடிதம் கொடுத்துருக்கோம். சித்தூர் கலெக்டரோட பேசி எங்களுடைய மாங்காயை இருக்கிற இங்கே ஒரு லட்சம் டன் மாங்காய் இருக்குது, அந்த மாங்காய் தோத்தாபுரி மாங்காயை விற்பனை செய்து கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகள் செய்யணும், தமிழக முதல்வரும் இதில் தலையிட்டு செய்யணும் அப்படின்ற அடிப்படையில் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு கடிதம் கொடுத்துருக்கோம். அந்த கடிதத்தின்படி இன்னும் இது வரைக்கும் எந்த தகவலும் எங்களுக்கு கிடைக்கல. எங்களுடைய விவசாயிகள் இன்றைக்கி நாளைக்கு நாளை மறுநாள் அறுக்கிறதுக்குள்ளே மா மா மொத்தமே கொட்டி போயிடும், அழுகி போயிடும். அதனால் இன்றைக்கே எடுத்துன்னு போயிட்டு நல்ல விலை இருக்கும்போது தேவைப்படும் போது எங்களை பயன்படுத்திக்கிறாங்க, வேண்டி வேண்டி வாங்கி எங்களுக்கு வந்து வியாபாரம் பண்ணுறாங்க. இப்போ அவங்க விளைச்சல் பெருகி போச்சுன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக நமக்கு வந்து அந்த பழங்கூடு தொழிற்சாலைக்கு என் காய் வேணான்னு சொன்னால் நாங்கள் என்ன கதி ஆகிறது? நாம் முதல்வருக்கு இந்த வேதனை புரியணும், இங்கே இருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு வேதனை புரியணும். புரியலன்னு சொல்லும் பட்சத்தில் பரதராமி பகுதியிலையும் இங்கே இருக்கிற சித்தூர் பார்டர்லேயும் எங்களுடைய மாங்காய் ஏற்றிக்கொண்டு லாரிகள் எடுத்தும் போய் அவங்க தடுத்தாங்கன்னா சாலைகளில் தான் நாங்கள் கொட்டிட்டு அங்கேயே உட்கார வேண்டியதான். உயிர் இங்கே போகிறதுக்கு பதிலாக அங்கே போனாலும் பரவாயில்லைன்ற அளவுக்கு துணிச்சல் வந்து விவசாயிகளுக்கு வந்திருக்குது. இது தமிழ்நாடு அரசாங்கம் முக்கியத்துவம் கொடுத்து உடனடியாக செய்ய வேண்டிய, இன்றைக்கே செய்ய வேண்டிய காரியம் என்றதை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.